பொதுத்தமிழ் தேர்வு ரெண்டில் பகுதி மூணு பார்க்குறோம். ஐம்பத்தி அஞ்சாவது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த இடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு ஓர் ஓர் அலை அவனை தாக்கிற்று, ஓர் அலை அவனை தாக்கிற்று, தாக்கிற்சாம ஓர் அலை, ஒரு அலை வந்து அவங்கள தாக்கியிருக்கு. அப்போ ஒரு அப்படின்னு சொல்லாமல் ஓர் அலை அப்படின்னு சொல்கிறாங்க. பின் வருவனவற்றுள் சரியான தொடர் கொடுத்துருக்கிறதுல எது சரியே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஓர் வரிசை தான். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது தான் ஒரு நாள். அப்போ இரவு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ஓர் அப்படிங்கிற வார்த்தை வருது. ஒரு அப்படிங்கிறது நமக்கு பகலை வந்து குறிக்கிறாங்க. இது இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின், நிறையா பேப்பரில் ரிப்பீட் ஆயிருச்சு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ஓர் அலை அவனை தார்க்கிற்று, ரொம்ப தூய தமிழ் இருக்காங்களா, தாக்கிருச்சு அப்படிங்கிற தாக்கிற்று. ஐம்பத்தி ஏழு, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் வரிசை. ஒரு ஓரில் மொத்தம் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு சு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது, ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. சொற்பொருள் நம்ம சேர்த்தணும். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, சொற்பொருள் பொறுத்துக. சொற்பொருள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சமர் அப்படின்னா போர் பண்ணுறது. இப்போ நாலுங்கிறது ஒரே ஒரு ஆப்ஷனில் தான் இருக்குது, செக் பண்ணிடலாம். சமர் அப்படிங்கிறது நமக்கு போர், கழனிங்கிறது வயல், மரம் அப்படிங்கிறது வீரம், ரொம்ப தைரியமாக இருக்கிறது, ஆழி அப்படிங்கிறது கடல். பார்த்துக்கோங்க, ஈஸியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஐம்பத்தொம்போது, மறுபடியும் ஒரு சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. வங்கூல் அப்படிங்கிறது நாவாய் ஓட்டுறவங்க, நீங்கான் அப்படிங்கிறவங்க நாவாய் ஓட்டுறவங்க, வங்கூல் அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு கடைசி ரெண்டு நாலு மூணுன்னு வருது. இங்கே தான் நாலு மூணு இருக்குது, செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு உரு, உருங்கிறது என்ன? அழகு, உருனா அழகு, போல அப்படின்னா பிளக்க, வங்கூலுங்கிறது காற்று, நீங்கான்ங்கிறவங்க நாவாய் ஓட்டுறவங்க. அடுத்து ஒரு சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. பத்தர், மைஞ்சு, அஞ்சு, அரையர். இதில் போலி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கலாம். ஃபோர் ஒன் டூ த்ரீ நமக்கு என்ன வந்திருக்கு? பந்தர் அப்படின்னா கடை போலி, மைஞ்சு அப்படிங்கிறது முதற் போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையருங்கிறவங்க இடைப்போலி. எனக்கு இந்த கிராமர் கொஷின் தெரியாது. அறுபதாவது கேள்வி நான் தெரியும் அப்படின்னு உங்களுக்கு பொய் சொல்ல விரும்பலை. எனக்கு இந்த கேள்வி எப்படி வந்தது அப்படின்னு தெரியாது. தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணிடுங்க, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். எல்லா கொஷினுமே எனக்கு தெரியாமல் இல்லை, சில கிராமர் நான் தமிழில் படிக்கலை. திருப்பியும் சொல்கிறேன், தப்பாக நினைக்க வேண்டாம். நான் ஜென்ரல் இங்கிலீஷ் கேண்டிடேட். இங்கிலீஷுக்கு மட்டுமே வீடியோ போட்டு போயிடலாம். ஆனால் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் பாவம். ஸோ நான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப கம்மி டைமில் உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அந்த கம்மி டைமில் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து அலைஞ்சு திரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சி உட்காந்து கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறனால நான் அந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்நேரம் நல்லா படித்தவங்களுக்கு நான் சொல்ல சொல்லவே உங்களுக்கு ஆன்சர் நீங்கள் நீங்களாவே கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்னோடய டார்கெட் வந்து ஒரு நூறு கேள்வி இருக்குது அப்படின்னா அது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு கொடுத்துடணும்.
அதிகபட்சமாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே கொடுத்துடணும். அதுவே அதிகம் அப்படின்னு நான் யோசிப்பேன். ஸோ நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், நான் ஏன் வந்து சில கொஷின்லாம் உங்களுக்கு ஓப்பனாகவே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? தெரியும் அப்படின்ட்டு தப்பு தப்பாக சொல்கிறது எனக்கு வந்து பிடிக்காது எப்பயுமே. தெரில அப்படின்னா டீச்சராக இருந்தாலும் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் தெரில அப்படின்னு ஒத்துக்கிட்டா மட்டும் தான் நிறையா வந்து கற்றுக்க முடியும். இப்போ நீங்கள் இதை கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அதை நானும் தான் படித்து பார்ப்பேன். ஓ இப்படி தான் வந்துச்சா நானும் அதை வந்து கற்றுப்பேன். அதனால தான் நான் கேட்குறேன். இதை பார்த்த உடனே ஓ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது போல் அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்கன்னா லாஸ் வந்து உங்களுக்கு தான். நிறைய டைம் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கறனால நிறையா நம்ம லேர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதணும். கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி, அரசர்கள் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ செய்தார்கள், நிறையா பேர் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ செய்தார்கள். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் நம்ம கேட்டிருக்காங்க. ஒருமை பன்மை நமக்கு பிழை அற்ற தொடர் அப்படின்னா பிழை இல்லாத தொடர் தான் நமக்கு என்ன கேட்டிருக்காங்களா? அப்போ நமக்கு நாலாவது அவன் கவிஞன் அல்லன் அப்படிங்கிறது மட்டும் தான் பிழை இல்லாமல் இருக்குது. அன்று அன்று அல்லன் வந்துச்சுன்னா வராது. கவிஞன் அல்லன் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்குது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். சென்றால் வருமா? சென்றன, சென்றது, சென்றனர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியாக இருக்குது. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். எவ்வளவு அழகான மலர், எவ்வளவு அழகான உணர்ச்சி பொங்க சொல்கிறாங்களா? எக்ஸ்கிளமேட்டரி மார்க் கொடுத்துருக்காங்களா? ஆச்சரியக்குறி. அப்போ இது ஒரு உணர்ச்சி வாக்கியம். அடுத்து கூட்டு பெயரை ஆடு ஆ அப்படின்னு நான் சொல்லுவோம். ஆ மந்தைன்னு போட்டுறக்கூடாது. மாடோ ஆடோ வந்தால் தான் மந்தை வரும். ஆ வந்திருக்கனால ஆணிரை, ஆணிரை கவர்தல் படிச்சிருப்பீங்க, ஆணிரை கவர்தல். அடுத்து கூட்ட பெயர். வீரருங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? வீரர் வந்து ரொம்ப திரளாக போவாங்க. வீரர் என்ன பண்ணுவாங்க? ரொம்ப படையாக அப்படியே திரண்டு போவாங்களா வீரர்கள்? அப்போ வீரர்கள் வந்தால் அதுக்கு கூட்டுப்பெயர் படை. வீரர்கள் கூட்டுப்பெயர் படை. சொற்களின் கூட்டுப்பெயர் தென்னை அப்படிங்கிறத சொல்லுவோம். தென்னந்தோப்புன்னு சொல்லலாமா? தென்னந்தோப்பு. தென்னங்காடெல்லாம் வருமா? வரா, தென்னந்தோப்பு. அடுத்து பொருந்தா இணை கண்டறியணும். செய் வயல். இதுக்கு என்ன வரும்? செய் வயல். வரை மலர், தாள் முயற்சி, மஞ்சு மலை. இதுக்கு பொருந்தாத இணை நமக்கு கேட்டிருக்காங்க. மஞ்சு மலை அப்படிங்கிறதான் பொருந்தலை. இதுவுமே ரிப்பீட்டட் கொஷின். ஒரு மூணு நாலு கொஷின் பேப்பர் நம்ம வந்து பார்த்துருக்கோம். மஞ்சு மலை மட்டும்தான் பொருந்தலை, மற்றெல்லாம் பொருந்தி வந்திருக்கு. எப்படி பொருந்தி வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட் வந்து நானும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டிருக்கேன், அந்த இலக்கணம் எப்படி வந்தது அப்படின்னு. அறுபத்தி எட்டாவது வந்து உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். இது எனக்கு தெரியும் எப்படி பொருந்தலை அப்படின்னு. நீங்கள் வந்து எப்படி பொருந்தலை அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இங்கே நமக்கு அறுபத்தி ஒம்பது பொருத்தமான பொருள். பொருத்தமான பொருள் அப்படின்னா முழவுனா முழவுனா என்ன? இசைக்கிறது. அது ஒரு இசைக்கருவியாக தான் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ இதான் வந்து பொருந்தி வருது. வளையலோசை, நெற்கட்டு, சோற்பாவை இதெல்லாம் வராது. அது ஒரு இசைக்கருவி, அதை வந்து முழவு. எழுபதாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். விரட்டாதீர்கள் பறவைக்கு, அது எப்படி இருக்குது? மரம் வீடாக இருக்குது. மரம் வந்து வீடாக இருக்குது. அப்போ இங்கே எதை பற்றி பேசியிருக்காங்க? மரத்தை பற்றி பேசியிருக்காங்க. விரட்டாதீங்க, பறவைங்களுக்கு மரம் வந்து வீடாக இருக்குது. வெட்டாதீங்க, மனிதர்களுக்கு அவை தரும் மர வீடு. நமக்கு மரத்தை வச்சு மர வீடு கிடைக்குமா? பறவைகளுக்கு அது ஒரு மரமே வீடாக தான் இருக்குது. எழுபத்தொன்று திணை திணை ரெண்டு சொல்லினா மூணு சொல்லினா கொடுத்துருக்காங்க. இச்சொற்களின் பொருளை தரும் பொருத்தமான இணை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
என்னவா வருது? உணவுப் பொருளாக வருது. ஒன்று நமக்கு ஒழுக்கமாக வருது. இங்கே உணவுப் பொருள் திணைங்கிறது ஒரு உணவுப் பொருள், ஒழுக்கம்ங்கிறது இன்னொரு திணை. இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு திணை ரெண்டு சுழி நா திணை வந்தால் அது வந்து நமக்கு உணவுப் பொருள். ஒழுக்கம் அப்படிங்கிறது மூணு சுழி நா. அடுத்து சரியான நிறுத்தக்குறிகளை சொற்றொடரோடு தேர்ந்தெடு. நிறுத்தக்குறி வந்து நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணி காமிச்சிடுறேன். தேன் போன்ற தமிழ், தேன் போன்ற தமிழ் அப்படிங்கிறத மேற்கோள் கொடுத்து முடிச்சிட்டாங்க. என்று கூறுவது உவமை ஆகும். தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமை ஆகும். சரியான நிறுத்தக்குறிகள். நிறுத்தக்குறிகள் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருந்தால் டைம் வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறனால ரிவீல் பண்ணி நான் வந்து ஈஸியாக காமிச்சிடுறேன். இல்லை சார் அப்படின்னு சொல்லி கமா கொடுத்து அவனை விடக்கூடாது சார் ஆச்சரியக்குறி என்று சொன்னார்கள். மேலே வந்து ரெண்டு மேற்கோள் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இல்லை சார் அவனை விடக்கூடாதுன்னு மேற்கோள் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் இல்லை சார்னு அவங்க நிறுத்தி அவனை விடக்கூடாதுன்னு சொன்னால ஒரு கமா கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க. இந்த கொஷின் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. எவ்வகை வாக்கியம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி சொல்லணும். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. இதில் வந்து கொடுத்துருக்கிறதுல பிறவினை வாக்கியத்தை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பிறவினை வாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு என்னன்னு பார்த்துடலாம். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை அவங்க மகனை நன்னா படிக்க வச்சுருக்காங்க. அப்போ தான் இதுதான் வந்து பிறவினையாக இருக்குது. நம்ம மற்றவங்களுக்கு ஒன்று செஞ்சால் அதான் பிறவினை. தந்தை அவங்க மகனை வந்து ரொம்ப நல்லா படிக்க வச்சுருக்காங்க. அடுத்து ஊர் பெயர் மருவு திருநெல்வேலி அப்படிங்கிறது நமக்கு நெல்லை. திருநெல்வேலிலாம் நெல்லை. ஓகேவா? இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் நம்ம முடிச்சிட்டோம். லாஸ்ட் பார்ட் ஃபோர் வீடியோ நாளைக்கு பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரீயாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்க வேண்டாம். ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த டாக், சரிங்களா? ஃபுல்லாக பார்க்குறவங்க வந்து நிறையா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடுவாங்க. ஒன் ஆர் டூ மார்க் தான் வந்து டிசைடிங் அத்தாரிட்டி. ஒரு மார்க் தானே போனால் போகுது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் அந்த ஒரு மார்க் அப்படிங்கிறது லாஸ்ட்டாக கவுன்சிலிங் போகும்போது தான் அது ரொம்ப வலிக்கும். ஸோ வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். Myself Harsha, welcome to Harsha T N P S C class. Tamil மட்டும் இல்லாமல் ஜிஎஸும் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. மேக்ஸும் அப்கமிங் டேஸில் நாங்கள் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மி டைமில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.